பெண்களை சிறந்த தொழில் முனைவோர்களாக ஆக்கும் வகையில் சுயதொழில் மற்றும் வேலை வாய்ப்புகள் குறித்த ஆலோசனைகளை வழங்கும் விதமாக கோவையில் மகளிர் தொழில் முனைவோர் சங்கத்தின் அலுவலகம் துவங்கப்பட்டது. சமுதாயத்தில் தொழில் முனைவோர்களாக, தொழிலதிபர்களாக நினைக்கும் பெண்களுக்கு சிறு குறு தொழில் தொடங்குவதற்கு உறுதுணையாக இருந்து அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திடவும், மேலும் பெண்களுக்கு பல்வேறு தொழில் சார்ந்த பயிற்சிகளை வழங்கி பெண்களை சிறந்த தொழில் முனைவோர்களாக ஆக்கும் வகையில் கோவையில் ஆல் பிசினஸ் உமன்ஸ் அசோசியேஷன் எனும் அனைத்து மகளிர் தொழில் முனைவோர் சங்கம் கடந்த நான்கு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இதன் வாயிலாக பல்வேறு முன்னணி நிறுவனங்களின் வேலை வாய்ப்புகளை பெற்றுத் தருவது மற்றும் பல்வேறு சமூக நலப்பணிகளை செய்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழ்நாடு அரசு திறன் மேம்பாட்டு மையத்தின் அங்கமாக செயல்பட்டு வரும் இச்சங்கத்தின் அலுவலக துவக்க விழா கோவை சாய்பாபா காலனி பகுதியில் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு திறன் மேம்பாட்டு மையம் நிர்வாக இயக்குநர் இன்னசென்ட் திவ்யா, கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி ஆகியோரின் ஆலோசனையின் பெயரில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சங்கத்தின் நிறுவனர் லயன் டாக்டர் ராதா பெல்லன் தலைமை தாங்கினார். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கே ஜி மருத்துவமனை தலைவர் Padmashri doctor Bhaktavatsalam, M C R cotton நிறுவன தலைவர் எம் சி ரிக்சன் ஆகியோர் கலந்து கொண்டு சங்கத்தின் புதிய அலுவலகத்தை திறந்து வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் கௌரவ அழைப்பாளராக கொடிசியா தலைவர் திருஞானம், செயலாளர் சசிகுமார், சீமா, நிறுவனர் அருண்குமார், கோவை மாவட்ட தொழில்திறன் மேம்பாட்டு மைய இணை இயக்குநர் கருணாகரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சங்கத்தின் செயல்பாடுகள் குறித்து சங்கத்தின் நிறுவனர் ராதா பெல்லன் கூறுகையில், பெண் தொழில் முனைவோர்கள் முன்னேறும் வகையில் அரசு உதவியுடன் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு இலவச வேலை வாய்ப்புகள், வேலைவாய்ப்புக்கான உதவிகள், சுயதொழில் முன்னேற்ற ஆலோசனை பயிற்சிகள், வங்கிக் கடனுக்கு ஏற்பாடு செய்வதோடு பல்வேறு தொழில்களுக்கு திட்ட அறிக்கை தயாரிக்க ஆலோசனை வழங்குகிறது. மேலும் மாவட்ட தொழில் மையத்தின் மூலம் மானிய உதவித்தொகை பெறுவதற்கு உதவி புரிவதோடு தொழில் ரீதியான ஆலோசனைக்கு சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் மூலம் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள கொடுக்கக்கூடியதுள்ளதாக அவர் தெரிவித்தார். விழாவில் சங்கத்தின் போர்டு மெம்பர்கள் தாரா, பிரசாத், இந்திரா, அனுராதா, மைதிலி, தீபா மற்றும் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஆல் பிஸ்னஸ் உமன் அசோசியேஷனோட ஒரு கிராண்ட் ஆஃபீஸ் ஓப்பனிங் இன்னைக்கு நடக்குது. இதுக்கு வந்து சீஃப் கெஸ்ட் பார்த்தீங்கன்னா Innocent Divya I A S, Tamil Nadu skill development corporation அவங்க சீஃப் கெஸ்ட்டாக இருக்காங்க. கரண் பாண்டி குமார் அவர் கோயம்புத்தூரோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், அவர் இன்னைக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எங்களோட இன்னைக்கு ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறதுக்காக கொடிசியா president and secretary, SIMA presidents இவங்க எல்லாருமே இன்னைக்கு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது நான்காம் ஆண்டு விழாவாக இதை நாங்கள் அறிவிச்சிருக்கோம். இந்த இடத்துல வந்து இனிமேல் பிளேஸ்மெண்ட், ஸ்கில் டெவலப்மெண்ட் எல்லாமே கவர்மெண்ட்டு சார்ந்து ஃப்ரீயாக நடக்க போகுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஜாப் ஃபேரெல்லாம் நாங்கள் இனிமேல் கண்டக்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் கொடுக்கலான்ட்டு இருக்கிறோம். அதுக்குண்டான பயிற்சி நிலையமாக இது அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அசோசியேஷன் வந்து இன்னும் ஒரு ஒரு நல்ல இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறது எங்களோட ஆசையாக இருக்குது. இதில் வந்து வெறும் உமன்ஸ் மட்டும்தான் ஆண்டர்பனர்ஸ் தான் இங்கே வந்து மெம்பர்ஸாக இருக்கிறாங்க.
ஸோ இதுலேயும் நிறைய பெண்கள் தொழில் முனைவோர்கள் எங்கள் அசோசியேஷனில் இணையலாம். ஸோ இது எல்லாமே வந்து வருங்காலத்தில் ஒரு மிகப்பெரிய இடத்தை இது அடைக்கும்ன்றதுல எங்களுக்கு ஒரு ஆச்சரியமே இல்லை. ஸோ இந்த ஆல் பிஸ்னஸ் உமன் அசோசியேஷனுக்கு வாழ்த்து தெரிவிக்க இங்கே எல்லாரும் வந்திருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் எப்போ வேணாலும் ஏபிடபிள்யூஏ காண்டாக்ட் பண்ணலாம். எங்கள் வெப்சைட்லேயும் எங்களது பார்க்கலாம். அங்கேயே காண்டாக்ட் நம்பர்ஸ் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எந்த உதவியினாலும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம்.
நம்ம இதில் அந்த உமன்ஸில் என்னென்ன பண்ணியிருக்கிறோம், இது வரைக்கும் எத்தனை பேர் பயன்பட்டுருக்குறாங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்க.
ஆ நாங்கள் இந்த ஆல் பிஸ்னஸ் உமன் அசோசியேஷனில் கடந்த ஓராண்டாக வந்து நாங்கள் இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்டோட பயணிக்கிறோம். அதில் க்ரீன் சேனல் பார்ட்னராகவும் இருக்கும், எம்பிபி சேனல் பார்ட்னர்ஸாகவும் இருக்கும். இதில் வந்து நிறைய ஜாப் ஃபேர் நடத்தி அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நாங்கள் பிளேஸ்மெண்ட்ஸ் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நிறைய கம்பெனிஸோட நாங்கள் எம்ஓஇ போட்டு டேரெக்டாக அவங்கள நாங்கள் பிளேஸ்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். இண்டஸ்ட்ரீஸோட வந்து ட்ரைனிங் சென்டர்ஸ், அதாவது மூணு மாத காலம் ட்ரைனிங் சென்டர்ஸ் கொடுத்து அவங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது முற்றிலும் வந்து நாங்கள் இலவசமாக அதை செஞ்சு கொடுத்துட்ருக்கோம் எங்கள் அசோசியேஷன் சார்பாக. இன்னும் வந்து தொழில் முனைவோர் நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப் பண்ணணும் அப்படிங்கிற பெண்களும் சரி ஆண்களும் சரி எப்போ வேணாலும் எங்களை அணுகலாம். அதற்குண்டான எல்லா கைடன்ஸுமே நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம்.
இந்த வருஷம் நம்ம கரண்ட் என்னென்ன பண்ணலாம்?
இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஜாப் ஃபேர் வந்து நாங்கள் கவர்மெண்ட்டோட எனர்ஜி நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நான் முதல்வன்லேயும் நாங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்குறோம். இன்னும் வந்து நிறைய ஜாப் ஃபேர்ஸ் இனி வர நாட்களில் வந்து நடக்க போகுது. ஸோ அதுக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணும். நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு தேவையான ஸ்கில்ஸை கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மோட்டோவாக நாங்கள் அதை பண்ணிகிட்ருக்குறோம்.
இது வரைக்கும் எத்தனை பெண்கள் இதில் பயன்?
இதில் வந்து நாங்கள் மெம்பர்ஸாக வந்து நூறு பெண்களுக்கு மேலே இங்கே மெம்பர்ஸாக இருக்கிறாங்க. தொழில் முனைவர் வந்து நிறைய பெண்களை நாங்கள் இப்போ உருவாக்கியிருக்கோம். மோர் தென் வந்து இருபத்தஞ்சுக்கு மேலே நியூ ஸ்டார்ட் அப் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். சாரி, நியூ ஸ்டார்ட் அப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பெண்களுக்கு வந்து தொழில் முனைவர் ப்ராக்டிஸ் கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் நினச்சிட்ருக்குறோம்.
எந்த மாதிரி பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? இந்த விடோவா?
மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து நாங்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்கோம். திருநங்கைகளுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்குறோம்.